ஹாய் காய்ஸ், இன்றைக்கான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தறியை போட்டுட்டு போயிட்டாங்க.
Oh my god.
அந்தாண்டா போயிட்டு வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஓடி இருந்தது. என்ன பிரச்சனை மேலே பார்த்தா சிலிண்டரு மாட்டிக்கிச்சு. சரி, சிலிண்டரில் என்னவா இருக்குன்ட்டு சிலிண்டரை திருப்பி திருப்பி பார்த்தா சிலிண்டர் வேலையே செய்யலைங்க. நானும் ரொட்டேட் பண்ணி பார்க்கும்போது உள்ளே ஏதாவது ஜாமா இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தேங்க. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இஷ்யூமே இல்லை, பர்ஃபெக்டாக இருந்தது. சரின்னு இந்த பக்கம் திரும்பி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அட்டை கம்பி வந்து கீழே போய் மாட்டிக்கிச்சுங்க, பார்த்தீங்களா? ஸோ அதை சரி பண்ணி விடலான்ட்டு சிலிண்டரை வந்து இப்போ நான் அந்த கம்பியை மேலே தூக்கி விட்டு ரொட்டேட் பண்ணாங்க. ரொட்டேட் ஆகிடுச்சு. அட்டை கம்பியும் சுற்றி விட்டு லூஸ் பண்ணி விட்டேன். பர்ஃபெக்டாக லூஸ் ஆகிடுச்சிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிலிண்டர் சுற்றுது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கீழே இருக்கிறத நம்ம பிரிச்சே ஆகணுங்க, அதை அப்படியே விட முடியாது. ஸோ இந்த எண்டுலேருந்து உள்ளே வந்து கத்திரிக்கோலை உள்ளே விட்டு லாக் பண்ணி ஸோ நம்ம அதை கட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இதை கட் பண்ணி விட்டு அதே மாதிரி இந்தாண்ட சைடும் வந்து அதே சேம் வேலை தான். அந்தாண்ட என்ன பண்ணணுமோ அதே மாதிரி இந்தாண்டியும் வந்து கட் பண்ணி விட்டு எடுத்து விட்டு இந்த ஓரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பிரித்து எடுத்து விட்டு அதே மாதிரி இந்தாண்டியும் ஓரம் வந்து பிரித்து எடுத்து விட்டு இந்த கரையில் மட்டும் இல்லாமல் நம்ம கட் பண்ண இடத்துல பக்கத்துலேயுமே இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துல நிறையா மாட்டி இருந்ததுங்க. ஓகேங்களா? இப்போ அதெல்லாம் நான் வந்து கிளியர் பண்ணிட்டேன். இப்போ உடல் பகுதியில் இருக்கக்கூடியதான் பிரித்து எடுத்தெல்லாம் நான் பல்லு விடாமலே தான் நான் பிரித்து எடுத்தேன். அப்புறம் என்னங்க, இப்போ வந்து வேலை முடிச்சது. பல்ல விட்டுட்டு பின்னாடி ரெண்டு பக்கமும் வெயிட் அழுத்தி விட்டேங்க. வெயிட் அழுத்தி விட்டு ஜரிகை பாப்பையும் டைட் வச்சு விட்டு அட்டையெல்லாம் பார்த்து நம்பர் பார்த்து திருப்பி விட்டுட்டு முன்னாடி வந்து தறியெல்லாம் அணைச்சி விட்டு பார்த்தாங்க. ஒன்று ரெண்டு இலை போயிருந்தது, அதையெல்லாம் நப்பி விட்டுட்டேன். பர்ஃபெக்டாக போட்டு விட்டேன், ஓடிச்சு. ஸோ நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.
சும்மா நீங்க மட்டும் பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.